உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே ஆணி மாத ராசி பலன்கள் இந்த ஆணி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த ஆணி மாதத்தில் நடக்குது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனும் சுக்கரனும் மிதுன ராசியிலே சனிக்கு ஐந்தாம் பாவத்திலே சஞ்சரிய சஞ்சாரம் செய்கிறார்கள் சூரியனும் சுக்கரனும் எப்போவுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு மோட்ச ராசி வீடு அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அதில் சனி பகவானுக்கு திரிகோணத்தில் சூரியன் சுக்கரன் அமைகிறார்கள் திரிகோணத்தில் அமையும் பொழுது நிச்சயமாக அந்த மாதத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும் பல வகையான மாற்றங்கள் அந்த ராசி அன்பர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் ஏற்படும் குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சிறிய உத்தியோகம் செய்யக்கூடியவங்க அந்த மாதிரியான சிறு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைகிறது அதோடு மட்டுமல்ல அந்த ராசிக்கு சனியும் சூரியனும் திரிகோண தொடர்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் சார்ந்த அரசு அதிகாரிகள் இந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் கூட கொஞ்சம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவியில் முன்னேற்றங்கள் பதவி உயர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்கு குறிப்பாக அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆணி மாதம் உயர்வான மாதமாக அமைகிறது எப்பொழுதும் போல காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் சேர்க்கையும் இந்த மாதம் நடைபெறுகிறது மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சந்தித்து கொள்கிறார்கள் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அக்கா சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு கொடுக்கக்கூடியவர் சுக்ரன் நீச்ச வீட்டை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் அந்த உச்ச நீச்ச வீடுகளை தரக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த ஆணி மாதம் சனியோடு சம்பந்தம் செய்து கொள்கின்றன அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த ஆணி மாதம் முழுவதும் சனி பகவானுடைய அல்லது அந்த சனி கிரகத்தனுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும் ரொம்ப அதிகமான சனியுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும் எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்திங்கனாக்கா உடன் பிறந்தவர்கள் கூட பிறந்தவங்க அந்த மாதிரியான ஃபேமிலி சப்ஜெக்டில் அதே போல் நிலம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க ப்ரொமோட்டராக இருப்பாங்க லேண்ட் ப்ரொமோட்டராக இருப்பாங்க அதே போல் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் கான்ட்ராக்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த பி அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் கனிம வளங்கள் கனிம வளங்கள் சார்ந்த கு வாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க மண் மினரல்ஸு ஸோ அந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ட்ரான்ஸ்போர்ட் லாரிகள் இரும்பு இல்லையா சனி அதான் லாரி டிரான்ஸ்போர்ட்டு அந்த மாதிரியான ஒரு ஜேசிபி இயந்திரங்கள் அது மாதிரி இயந்திரங்கள் தொழிற்சாலைகள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் காவல்துறை அதிகாரிகள் என்ன செவ்வாயும் வந்து போலீஸுங்க சனி வந்து அதிபதிங்க அப்போ காவல்துறை அதிகாரிகள் ராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இன்னும் சொல்ல போனால் அதே போல அரசியல் நண்பர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் அதே போல சனி சூரியன் சேர்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் நண்பர்கள் அரசியல் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அப்போ இந்த மா அதே போல் டாக்டர்ஸ் சனி செவ்வாய் யாராச்சும் அதாவது லேப்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க லேபு அது அந்த லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் இப்போ நம்ம நிறைய சொல்லலாம் அந்த பயோசிஸ்டம்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க லேபுக்கு தேவையான அந்த டியூப் ரத்தம்லாம் எடுக்கிறாங்க இல்லையா அதை ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய அதில் க்யூப்ஸ் அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க லேப் ரிலேட்டடாக கெமிக்கல்ஸு அதே சமயத்தில் கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சூரியனுடைய ஆதிக்கம் இந்த ஆணி மாசத்துல நிறைந்திருக்கிறது அப்போ சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆணி மாதம் உங்க யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்கப் போகுது இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த மாதம் இந்த பிளானட் எது வலுவா இருக்கு எதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம் ஸோ ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் பாருங்கள் சிம்ம ராசி அன்பர்களே சிம்ம ராசியை பொறுத்தவரையிலே இந்த மாதம் ஆணி மாதம் ஒரு அதி அற்புதமான மாதமாக அமைகிறது காரணம் என்னென்னு கேட்டீங்கனாக்கா சிம்ம ராசி என்பர்களே ராசிக்கு ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவானால் குறிப்பாக சிம்ம ராசியை பொறுத்தவரையும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலை அப்படிங்கிற பழமொழி இந்த சிம்ம ராசிக்கு தான் பொருந்தும் ஒரு ஆர்டர் கேட்பாங்க ஒரு தொழில் ஒரு வியாபாரம் நெருங்கி கைக்கு வரும் சரி இந்த வியாபாரம் முடிஞ்சிடும் இந்த மாதம் நம்ம எப்படி சமாளிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கையாக இருப்பீங்க கடைசியில் பார்த்தா பத்து நாள் நம்பிக்கையாக இருப்பீங்க பதினோராவது நாள் அல்லது நெருங்கி வர சமயத்தில் அந்த வியாபாரம் கைவிட்டு போயிடும் ஏமாத்திடுவாங்க ஏமாத்துருவாங்கன்னா வேற த கை நடுவி போயிடும் அப்போ நாம் அவங்கள குறை சொல்ல முடியாதுங்க காரணம் உங்கள் கால நேரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டகச்சனி குருவுடைய பார்வை மாறி இருப்பது அப்போ உங்களுடைய கால நேரம் ஒன்று உடம்பு படுத்தி எடுக்கும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படி இல்லைன்னா ஆஸ்பத்திரி செலவுகளில் போட்டு அதிகரிக்க வைக்கும் அப்படி இல்லைனாக்கா கடுமையான உழைப்பு இருக்கும் வேர்வை சிந்தி உழைப்பிங்க வருமானம் பெருசாக சிறப்பாக இருக்காது கஷ்டமே படாமல் பக்கத்து வீட்டுக்காரன் பத்து லட்ச ரூபா சம்பாதிப்பான் நீங்கள் அவனை மாதிரி பத்து மடங்கு கஷ்டப்படுவீங்க உழைப்பீங்க ஆனால் பத்து ரூபா சம்பாதிப்பீங்க அப்போ இந்த ஏற்ற இறக்கங்கள் இது மேஷராசி இது சிம்ம ராசிக்கு பொருந்தும் இது எல்லாத்துக்கும் கால நேரங்கள்தான் காரணம் சிம்ம ராசி நேரங்கள் இதுதான் தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்போ இந்த கால நேரத்தை இந்த கால தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு நம்ம என்ன செய்யணும் ஒரே பரிகாரம் தான் இருக்குது வாராகி வழிபாடு தான் இருக்குதில்ல அம்பாளுடைய வழிபாடு வாராகி வழிபாடு வன தேவதைகளுடைய வழிபாடுகள் காளி உக்ர தெய்வ வழிபாடுகள் காளி தில்லைக்காளி காளி வக்ரகாலி அது மாதிரியான தெய்வ வழிபாடுகள் அதுவும் குறிப்பாக அஷ்டமி பஞ்சமி சனிக்கிழமைகளிலே இரவு பொழுதுலே ராத்திரி எட்டு மணிக்கு மேலே அம்பாளுக்கு போய் தரிசனம் செய்து அம்பாளுக்கு ஒரு எட்டு எலுமிச்சமிழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வருவீர்களேயானால் சிம்ம ராசி அன்பர்கள் இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு பரிகாரங்கள் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு கொண்டு பார்க்கும்போது அதுக்கு இன்னும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது இப்போ கோச்சாரங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது லக்னாதிபதி எப்படி இருக்காரு ஸோ இதெல்லாம் மேட்ச் பண்ணி உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது இன்னும் கூட பலன்கள் அக்யூரேட்டாக சொல்ல முடியும் அப்ப சிம்ம ராசி என்பர்களே கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற கவலை உங்களுக்கு இருக்கிறதா நல்ல வருமானம் வருது சாமி ஆனா ஒரு ரூபா கூட கையில் நிற்க மாட்டேங்குது அல்லது நல்ல பிசினஸ் நடக்குதுங்க சாமி ஆனா கடன் சுமைகள் அதிகமாக இருக்கு சி இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் கவலைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே நிச்சயமா இந்த ஆணி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க சின்ன சுய தொழில் ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடியவங்க ஒரு ஒரு போர்ட்டல் வேலை பார்க்கக்கூடியவங்க அல்லது சுக்கிஸ் மோட்டோ வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் சப்ளை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் கொரியர் நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் மார்க்கெட்டிங் ஃபார்மா மார்க்கெட்டிங் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது பெரிய தொழில் நிறுவனங்களில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் கடுமையான உழைப்பாளிகள் இந்த வெல்டிங் ப பட்டறைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க சின்ன சின்ன கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க தொழிற்சாலைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க நம்ம இதெல்லாம் நிறைய பேர் பார்க்குறோம் அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த சிப்கார்ட் நிறுவனங்கள்லாம் இருக்குது பார்த்திங்களா அதெல்லாம் எத்தனையோ நம்ம பேக்கிங் பண்ண ஒரு கம்பெனி போட நம்ம நேர போய் பார்த்துட்டு வந்தோம் பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் நம்ம அவங்களுக்கு ஆறு மாதம் முன்னாடியே சொல்லியிருந்தோம் எச்சரிக்கை செய்துருந்தோம் சார் நெருப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது நீங்கள் கண்டிப்பாக ஒரு பரிகாரங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் அவங்க அந்த அப்படியே மறந்தே போய்ட்டுருக்காங்க இப்போ நம்ம அப்போ அவங்களுக்கு அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டு ஆஃப்டர் இந்த ஃபயர் ஆக்சிடெண்ட் அவங்க பெரிய அந்த பூஜை பண்ணி இடதோஷ நிவர்த்தி பண்ணுறாங்க அப்போ சிம்ம ராசியாக இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு தொழிலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் நீங்கள் சிம்ம ராசியாக இருப்பீர்களே ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் இப்போ எந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருப்பீங்கன்னு தெரியும் சிம்ம ராசியாக இருப்பீர்களே ஆனால் ஹெல்த்து ஃபேமிலி செக்ஷனில் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் ஒன்று ஹெல்த் இஷ்யூஸ் வரும் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படலாம் அப்படின்னா மனசில் பயம் ஏற்படலாம் அப்படின்னா வருமான குறைவு ஏற்படலாம் அப்படி இல்லைனாக்கா பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கலாம் அப்படி இல்லைனா நேம் ஸ்பாயில் ஆகிருக்கலாம் அப்படி இல்லைனாக்கா உறவு முறைகள் கட்டு போயிருக்கலாம் அப்படி இல்லைன்னா கடன் சுமைகள் அதிகமானதாக இருக்கலாம் அப்போ இந்த ஏழு விதமான பிரச்சனைகள் நம்ம சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருந்து வருகிறது ஸோ இந்த ஏழு பிரச்சனைகளும் இந்த ஆணி மாதம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே அதே போல் வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா சாமி நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நல்ல வேலைங்க கிடைக்கும் கவலையை உயர்ந்த வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஒன்று புதிய வேலைகள் உருவாகும் நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த குறிப்பாக ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த ஏஐ ப்ராப்ளம் வந்து அந்த அதனால் நிறைய ஜாப் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகிருக்கலாம் எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு கவலையே வேண்டாம் சிம்ம ராசி என்பர்கள வேலை உத்தியோகம் கிடைக்கும் அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் ஒரு அயர் ஆஃபீஸர் உங்களுக்கு ட்ரபுள் பண்ணக்கூடியதாக இருக்கலாம் உள்ள அரசாங்க உத்தியோகமாக இருக்கலாம் ஸோ வேலை செய்கிற இடத்துல நிம்மதி இல்லாமல் இருக்கலாம் ப்ரெஷராக இருக்கலாம் சம்திங் வீண் அவமானங்களாக இருக்கலாம் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம் ஸோ சிம்ம ராசி என்பவர்களே அந்த பிரச்சனைகளும் குறையும் அதே போலத்தான் திருமண யோகங்கள் திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே சிம்ம ராசி என்பவர்களே வயோதிக பருவங்கள் ரொம்ப வயசாகும் முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தேழு வயசு முப்பத்தெட்டு வயசு ஆகும் பெண்ணுக்கு இன்னும் கல்யாணமே நடந்திருக்காது ஆம்பளைக்கு நாற்பத்தி ரெண்டு வயசா இருக்கும் இன்னும் முப்பத்தஞ்சு வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு ஏழு வயசு நான் எப்படி சாமி பொண்ணு கொடுக்குதுன்னு கேட்பாங்க வளார்னு அடிச்சிடலாமான்னு தோணும் முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறு வயசு அது பொண்ணுக்கு இன்னும் யோசிச்சிக்கிட்டு இருப்பாங்க கண்டிஷன் போடுவாங்க அப்போ ஜாதகம் என்ன சொல்றதோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசித்து கிரகம் சொல்கிறத நம்ம கேட்கணும் அல்லது ஒரு ஐயர் சொல்கிறாரோ நம்ம கேட்டு கொடுக்கணும் அப்போ விட்டு கொடுப்பவர்கள் தான் கெட்டுப்போவது இல்லை சிம்ம ராசி திருமண யோகங்கள் கைகூடும் தடைப்பட்ட திருமணங்கள் தள்ளி போன திருமணங்கள் இவெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போலத்தான் குடும்ப பிரிவுகள் குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்